ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்ம சக்தி தொண்டர் மோகனுக்குங்க ஒரு பழக்கம் உண்டு. என்ன அப்படின்னா, மருவத்தூர் வந்தப்பெல்லாம் விதவிதமாக அம்மா படத்தை வாங்கி கொண்டு வீட்டில் மாட்டிப்பார். சரி, மாட்டின மனுஷன் இவர் தொடச்சி போட்டுக்கிட்டு போயிடுவாரா? மாட்டார். இவர் சம்சாரம் தான் செய்யும். நிறைய குடும்பங்கள் இப்படி தான் பண்ணுறாங்க நம்ம ஆம்பளைங்க. சம்சாரம் சொல்லிச்சு, ஏனுங்க போகிறப்பெல்லாம் படத்தை கொண்டு வந்து வீடு ஊரா மாட்டி வச்சுட்டீங்க, எத்தனை படத்தான் தொடச்சி போட்டு வைக்கிறது, எனக்கு ஒரு நாளைக்கு உடம்பு கிடக்க முடியாமல் போகிறப்பெல்லாம் ரொம்ப சங்கடமாக இருக்குது, அதனால் கும்பிட்ற படத்தை மட்டும் வச்சுட்டு பாக்கியெல்லாம் எடுத்து உள்ளே வைங்கன்னு அது சொல்லியிருக்குது. இவர் அதை சட்டம் பண்ணிக்கல. திருப்பி திருப்பி அந்த அம்மா சொல்லாமல், சரிடா இது என்ன பெரிய பிரச்சனையாக இருக்குதே, சரி அப்படித்தான் எடுத்துருமேன்னு சொல்லி இவர் என்ன பண்ணாருங்க, கிறுக்குத்தனமாக இந்த வழிபாட்டில் வச்சுருக்கிற பார் பூஜை ரூமுக்குள்ளே குரு படம், கருவறை படம், பாதம் படம். அந்த பாதம் படத்தை எடுத்து ஒவ்வொரு கவரில் போட்டு சுற்றி நம்ம அலமாரியில் வச்சிடலாம், பீரோவில் வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் ஆஃபீஸ் போயிட்டு திரும்பி வர்றாரு. நைட்டு 9:15 மணிக்கு திரும்பி வரும்போது பார்த்தா வீட்டில் எல்லோரும் டிவி பார்த்துருக்குறாங்க. அந்த டிவிக்குள்ளே இவர் எந்த பாதம் படத்தை எடுத்து அப்புறப்படுத்திடலாம்னு நினச்சாரோ அந்த பாதம் படமானது டிவியில் வந்து நிற்கிது. இவர் அதை பார்த்தோன்னே ஓம் சக்தின்னு கத்துறார். அடுத்த செகண்ட் அந்த பாதம் படமானது மறுபடியும் அப்படியே பறந்து போய் பூஜை ரூமில் பழைய இடத்துல உட்காந்துக்குது. இந்த மாதிரி காட்சி அவருக்கு கிடச்சிது. அதுக்கு பின்னால் அவர் பாதம் படத்தை எடுக்கவே இல்லை. மற்ற படத்தை எடுத்தாரோ என்னமோ அதை பற்றி அவர் சொல்லவும் இல்லைங்க. சக்திகளே, ஓம் சக்தி.